Dinamalar நேயர் அனைவருக்கும் சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். என்ன சித்ரா, நம்ம ஊர்ல தமிழின பேரெழுச்சி கூட்டத்தை வந்து சீமான் நடத்தியிருந்தாரு, இதுக்கு எதாவது பின்னணி காரணம் இருக்கா?
ஆமாக்கா, தவெக தலைவர் விஜய் இருக்கிறார் இல்லைங்க, அவரு வந்துட்டு நம்ம ஊர்ல வந்துட்டு பூத் முகவர்கள் மண்டல மாநாடுன்னு சொல்லிட்டு நடத்தினார் தெரியுங்களா. இதுல பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு அதிக அளவுல திறந்து வந்திருந்தாங்க. இதை பார்த்து சீமானே வந்துட்டு மிரண்டு போயிட்டாருங்களாமா. இதனால பாத்தீங்கன்னா அவரோட கட்சிக்காரங்க அதே மாதிரி நண்பர்கள் கிட்டலாம் வந்துட்டு விஜயோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனையெல்லாம் வந்துட்டு கேட்டறிஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சீமானோட ஓட்டு வங்கி குறைஞ்சிடும், அதே மாதிரி சீமானுக்கு ஓட்டு போடுற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு விஜய் கட்சிக்கு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு வெளிப்படையா வந்துட்டு அவங்க சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால வந்துட்டு சீமான் வந்துட்டு எங்க கட்சியிலேயே பலம் இருக்குது, அதே மாதிரி எங்க கிட்டே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு காமிக்கிறதுக்காகவே வந்துட்டு இந்த கூட்டத்தை வந்துட்டு பெரிய அளவுல பண்ணணும், பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிருப்பார் போல இருக்குதுங்க. இதுல என்னன்னா வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு சீமான் நம்ம ஊருக்கு வந்துட்டாருங்க. இந்த கூட்டத்தை பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு நூறு பஸ், இருநூறுக்கும் மேற்பட்ட மினி பஸ், அதே மாதிரி பைக்ல எல்லாம் வந்திருக்கிறாங்க. கொடிசியால பாத்தீங்கன்னா பத்தாயிரம் இருக்கைகள் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு கூட்டம் அதிக அளவுல தான் இருந்திருக்கு. இருக்கைகளே பத்தலையாம அந்த லெவல்ல கூட்டம் இருந்திருக்குதுங்க. இந்த கூட்டத்தன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வந்துட்டு மழை அதிக அளவுல பெஞ்சிருக்குதுங்க. இதனால கொடிசியா முழுவதுமே சேரும் சகதியுமா இருந்திருக்குது. கூட்டத்துக்கு வந்தவங்களாம் வந்துட்டு வலிக்கு விழும் அபாயமும் ஏற்பட்டிருக்குது. இவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட்சிக்காரங்க கிட்ட போய் சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த ஏற்பாடுகள்லாம் வந்துட்டு ரொம்ப மோசமாகவும் இருந்திருக்குது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சீமான் வந்துட்டு அதிக அளவுல அப்செட்டே ஆயிட்டாரு இந்த கூட்டம் நடத்தி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னக்கா விஜய் கட்சிக்காரங்க ரொம்ப ஸ்பீடா இருக்காங்களாமா?
ஆமாப்பா, பூத் வாரியா வந்து பார்த்தீங்கன்னா போய் டைரக்டா பப்ளிக்கை பார்த்து மீட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. அவங்க எதிர்பார்த்ததை விட ஆதரவு பப்ளிக்ட இருந்து அதிகமாவே கிடைக்குதாமா. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆப்போனன்ட்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே கோவத்தை ஏற்படுத்துதாமா. அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பர்த்டே வருது. இதனால நலத்திட்ட உதவிகள் பண்ணி அவரோட பிறந்த நாள தடபடலாம் நடத்தலாம்னு சொல்லிட்டு தவெக கட்சிக்காரங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாமா. இப்ப ஜனநாயகன் படம் வேற ஷூட்டிங் முடிஞ்சோடனே விஜய் வந்து முழு நேர அரசியல்ல இறங்கிட்டாருன்னா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க தவெக கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. என்ன சித்ரா, அ.தி.மு.க தரப்புல இருந்தும் பூத் கமிட்டி அமைக்கிற வேலையை படுஜோர ஆரம்பிச்சிட்டாங்களாமா?
ஆமாக்கா, கிணத்துக்கடவு தொகுதிக்கு வந்துட்டு பொறுப்பாளராக மாஜியோட மைத்துனரை வந்துட்டு நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த கட்சிக்காரங்களாம் இணைந்து வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாமா. அதெல்லாம் கண்டு வந்துட்டு ஆளுங்கட்சிக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் மிரண்டு போய் இருக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் குறிச்சி ஏரியாவில் இருக்கிற ஏழு வார்டுகள்லையும் வந்துட்டு ஆளுங்கட்சிக்காரங்களே வந்துட்டு திணறல அளவுக்கு வந்துட்டு அங்கே வந்துட்டு வேலைகள்லாம் வந்துட்டு அதிக அளவில் நடக்குதாமா. இதே மாதிரி காரமடை ஏரியாலையும் வந்துட்டு அதிமுக கை தான் ஓங்கி இருக்குதாமா. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்துட்டு மேட்டுப்பாளையம் எம்எல்ஏ செல்வராஜ் இருக்கிறார் இல்லைங்க, அவரு உடனே ஸ்பாட்டுக்கு வந்துடுறாராமா. அவரை தொடர்ந்து பிஜேபி காரங்களும் பின்னாடியே வந்துடுறாங்களாமா. இதனால பாத்தீங்கன்னா டிஎம்கே காரங்க வந்துட்டு ஆட்சியில இருந்துமே அவங்களால எதுவுமே பண்ண முடியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்களாமா.
இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேற்கு மண்டல பொறுப்பாளர் காதுக்கு போயிருக்குது. அநேகமா வந்துட்டு அங்க இருக்கிற ஆளுங்கட்சி நிர்வாகிகளை வந்துட்டு மாட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் இருக்கட்டும், தாடிக்காரருக்கு வந்துட்டு எம்எல்ஏ சீட் மறுபடியும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடன்பிறப்புக்கெல்லாம் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா?
அதுவா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவினாசி தொகுதியில தாடிக்காரரு போட்டியிட்டாரு. முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து தோத்து போயிட்டாரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல வந்து பார்த்தேன்னா அவருக்கு சீட்டு கொடுக்காம கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்க. அதனால இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுதுல்ல, அதனால பாத்தீங்கன்னா அவரு பயங்கரமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு சீட்டு வாங்குறதுக்காக. ஆனா அன்னூர் ஒன்றிய நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கூட இருக்க உடன்பிறப்புகளே இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாடிக்கார கூட இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே ரொம்பவும் அப்செட்ல இருக்காங்க. இருந்தாலும் தொகுதியில யார் யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மருமகனின் ரெண்டு எழுத்து டீம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம வேட்பாளரா நிப்பாங்கல்ல, அவங்களோட பேக்ரவுண்ட் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை வந்து பார்த்துட்டு இருக்காமா. இதுல அந்த ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேட்பாளர் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா அவருக்கு பதிலா மூணு பேர், ஒரு தொகுதிக்கு மூணு பேர் அப்படின்ற மாதிரி பட்டியலும் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாமா. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு தொகுதி இருக்கு. இந்த இருபத்தி அஞ்சு தொகுதியுமே கரூர்காரர்கிட்டயே ஒப்படைக்க போறதாவும் பேசிட்டு இருக்காங்களாமா. ஆஹ் இந்த மாதிரி ஒப்படைச்சிட்டாங்கன்னா அவரோட முடிவு தான் கடைசி முடிவு அப்படின்னு உடன்பிறப்புகளே அங்க இருக்கவங்க பேசிட்டு இருக்காங்க. என்ன சித்ரா, கார்பரேஷன் கவுன்சிலர்களுக்கு இந்த மாசத்துக்கான பணம் பட்டுவாடா முடிஞ்சிருச்சாமே?
அதுவா, ஊட்டிக்கு வந்த நம்ம முதல்வர் வந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு சென்னை கிளம்ப போயிருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடிசியா பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு வந்துட்டு இந்த கார்பரேஷன் கவுன்சிலர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களா, அவங்களெல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க. அங்கே வர சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா பதவிக்கு ஏற்ப ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே வந்துட்டு கவர் போட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்துட்டு கவர் ஒவ்வொரு கவர் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாங்கி சென்னைக்கு வந்துட்டு முதல்வரை வழி அனுப்பி வச்சிருக்காங்க. என்னக்கா, கார்பரேஷன் கவுன்சில் கூட்டத்தில் வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர் வந்துட்டு அதிமுக கவுன்சிலர் வந்துட்டு வார்த்தைகளால நாரடிச்சிட்டாராமா?
அதுவா பீளமேடு ஏரியாவில் மயான வளாகத்துல வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மாற்று நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு பப்ளிக் சொல்றாங்க. சிங்காநல்லூர் எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளிலையும் பேசியிருக்காரு இதை பத்தி. ஆனா கார்பரேஷன்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கட்டுனா அந்த இடத்துல தான் கட்டியே தீர்வோம்னு விடாபடியா இருக்காங்களாமா. இது சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கவுன்சிலர் வந்து கவுன்சிலர் மீட்டிங்லயே பேசியிருக்காரு. ஆனா அங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் ஒருத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதனால கடுப்பான அதிமுக கவுன்சிலரு, நீங்க எல்லாம் ஒரு கம்யூனிஸ்டா, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கன்னா மக்களுக்கு ஆதரவா தான் இருக்கணும், ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து எடுபடியா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மு நேருக்கு நேராவே வந்து அதிமுக கவுன்சிலர் வந்து அவரை பார்த்து சொல்லிட்டாராமா. ஆனா இதை மற்ற கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இதை ஒன்றும் அவ்வளவு பெருசா இதை எடுத்துக்கல. என்னப்பா ஆயுதப்பட போலீஸ்காரங்களுக்கு செம டோஸ் விழுந்துச்சாமா?
ஆமாக்கா, வாரந்தோறும் பாத்தீங்கன்னா ஆயுதப்படை போலீஸ்காரங்களுக்கு வந்துட்டு கவாத் பயிற்சி நடக்கும். இதுல பாத்தீங்கன்னா சில போலீஸ்காரங்க வந்து டிமிக்கி கொடுத்துட்டு போயிடுறாங்களாமா. இந்த தகவல் பாத்தீங்கன்னா ஆபீசரோட காதுக்கு போயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரெல்லாம் வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு லிஸ்ட்டும் கேட்டிருக்காரு. வார வாரம் யாரெல்லாம் சரியா வரலையோ அவங்களுக்கான லிஸ்ட் எல்லாம் வந்துட்டு தயாரிச்சு அவங்க கையில கொடுத்துருக்காங்க. அவர் அதை பார்த்துட்டு அவங்கள வந்துட்டு நேரா வர சொல்லி அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பரேட் கிளப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கவாத் பயிற்சிக்கு வந்துட்டு இனிமே ஒழுங்கா வரலன்னா வந்துட்டு ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வார்னிங்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. இதனால பாத்தீங்கன்னா ஆயுதப்படையில இருக்கிற போலீஸ்காரங்கெல்லாம் வந்துட்டு ஒரே அச்சத்துல இருக்கிறாங்களாமா. அறநலத்துறை லேடி ஆபீசரை வந்துட்டு சரி கட்டுறதுக்கு உடன்பிறப்புகள் ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்களாமா.
அதுவா, அந்த ஆபீசர் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக ரீதியா கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. கோவில்களுக்கு தொடர்புடைய உடன்பிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை சரி கட்டுறதுக்காக ஆஹ், ஒரு சில முயற்சிலாம் எடுத்திருக்காங்க. ஆனா அவரும் அது எதுக்குமே ஈடு கொடுக்காம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. இதுல கடுப்பான உடன்பிறப்புகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவரை பின்தொடர்ந்து வர்றது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு லேட் நைட்ல மெசேஜ் பண்றது, அதுக்கப்புறம் ரோட்ல வழிமறிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடன்பிறப்புகள் அவர்கிட்ட பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அது மட்டும் இல்லாம உயர் அதிகாரிகளிடம் வந்து ஆலோசனை செஞ்சுட்டு போலீஸ்காரங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறதா பேசிக்கிறாங்க. என்ன சித்து, நம்ம ஊர்ல டென்த் மற்றும் பிளஸ் ஒன் தேர்வு முடிவை வந்து ஒழுங்கா வெளியிடலையாமா?
அந்த கூத்தை ஏன் மித்து கேட்குறீங்க? ரிசல்ட் டேட் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்துட்டு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எந்த ஒரு முக்கிய ஏற்பாடுகளுமே வந்து பண்ணாமல் இந்த எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்துட்டு பொள்ளாச்சியில் நடந்த மீட்டிங்க்கு போயிட்டாங்களாமா. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்துட்டு ரிசல்ட் வந்துட்டு லேட்டாக தான் வெளியிட்டிருக்காங்க. ப்ளஸ் ஒன் தேர்ச்சி விகிதங்கள்லாம் இருக்கு இல்லைங்க, இந்த மாதிரியான தகவல்கள்லாம் மிஸ் ஆயிடுச்சாமா. இதை விட ஒரு கூட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் ஸ்கூல்ல இருக்கிற ப்ளஸ் ஒன்க்கு வந்துட்டு ரிசல்ட்டே வெளியிடாம விட்டுருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நம்ம ஊர்ல பல கூத்துக்கள் நடந்திருக்குது மித்து. அப்புறம்க்கா இந்த மின்வாரிய போர்மேன் வந்துட்டு மறுபடியும் கைவரிசை காமிக்க ஆரம்பிச்சிட்டாராமா.
ஆமாப்பா, உண்மைதான். சுந்தராபுர அலுவலகத்தை சேர்ந்தவரை தானே சொல்றேன். ஆமா, அஹ் மின்வாரிய ஆபீசர் இருக்காருல்ல, அவர் வார்னிங் கொடுத்ததுல இருந்து பாத்தீங்கன்னா இவர் அடக்கி வாசிச்சுட்டு இருந்தாரு. ஆனா இப்ப திருப்பியும் ஆரம்பிச்சுட்டாரு அவரோட வேலையை. என்னன்னா, மின் இணைப்பு வேலையா வந்து பொதுமக்கள் வந்து கேட்டாங்கன்னா எப்படியாவது அவங்க கிட்ட வந்து பணம் வசூல் பண்ணிடுறாராமா. இந்த விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மின்வாரிய ஆபீசர் இருக்காருல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் துறை ரீதியா வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா அவர் அந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க.
இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை வந்துட்டு அடுத்த வாரம் சித்ரா மித்ரால பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா மித்ரா.